அம்பத்தூர் வட்டாட்சியர் அலுவலகத்தை நீதிமன்ற அலுவலர்கள் ஜப்தி செய்ய வந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. அம்பத்தூரை அடுத்த ஐயப்பாக்கம் ஊராட்சியில் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு துளசிபாய் என்பவருக்கு சொந்தமான இரண்டரை ஏக்கர் நிலம் தமிழ்நாடு வீட்டு வசதி திட்டத்திற்கு கையகப்படுத்தப்பட்டது. ஆனால் நில உரிமையாளரான துளசிபாய்க்கு குறைந்த தொகையே இழப்பீடாக வழங்கப்பட்டது என்று கூறப்படுகிறது. இதனை எதிர்த்து துளசிபாய் மற்றும் அவரது வாரிசுதாரர்கள் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தனர். வழக்கை விசாரித்த நீதிமன்றம் கையகப்படுத்தப்பட்ட நிலத்திற்கு உரிய இழப்பீடு வழங்க வேண்டும் என கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு உத்தரவிட்டது. இதனைத் தொடர்ந்து நீதிமன்ற உத்தரவை செயல்படுத்த கோரி அம்பத்தூர் சார்பு நீதிமன்றத்தில் பாதிக்கப்பட்டவர்கள் தரப்பில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த வழக்கு விசாரணையின் போது அம்பத்தூர் வட்டாட்சியர் ஆஜராகாததை அடுத்து வட்டாட்சியர் அலுவலகத்தை ஜப்தி செய்ய நீதிபதி உத்தரவிட்டார். இதையடுத்து அலுவலகத்தை ஜப்தி செய்ய நீதிமன்றம் ஊழியர்கள் வந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. இதையடுத்து நீதிமன்றத்தில் கால அவகாசம் கோர வருவாய்த்துறையினர் முடிவு செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.